தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஐம்பத்தி நான்காவது வார்டு திமுக வட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான ஜி வினோத்குமார் ஏற்பாட்டில் பெருமாள்புரத்தில் உள்ள அன்னை தெரசா அன்பு இல்லத்தில் இருக்கும் முதியவர்களுக்கு இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் கலந்து கொண்டு இரவு உணவை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி துணை மேயர் ராஜு, மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், பாளை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை, மேலப்பாளையம் பகுதி பொருளாளர் எட்வர்ட் ஜான், மாநகர இளைஞரணி அமைப்பாளரும் ஐம்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலருமான கருப்பசாமி கோட்டையப்பன், டாஸ்மாக் தொழிற்சங்க மாவட்ட தலைவர் அரசன் ராஜ், பொறியாளர் அணியின் துணை அமைப்பாளர் ரத்தினபாலன், மகளிர் தொண்டர் அணி மாவட்ட தலைவர் அனிதா, மாநகர பிரதிநிதி சாமுவேல், நாற்பதாவது வார்டு வட்ட செயலாளர் செல்வகுமார், நாற்பத்தி ஒன்றாவது வார்டு வட்ட செயலாளர் பாலா, நாற்பத்தி இரண்டாவது வார்டு வட்ட செயலாளர் ஜாய் மரகதம், ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு வட்ட செயலாளர் ராபர்ட் செல்லையா, ஐம்பத்தி மூன்றாவது வார்டு வட்ட செயலாளர் மெடிக்கல் பாஸ்கர் உள்பட வழக்கறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.